வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு சின்ன டிப் தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், என்னுடைய விரலில் நகைச்சுத்தி வந்திருக்குது. இதுக்கு நம்ம வீட்டு முறைப்படி பாட்டி வைத்தியம்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கத்தாழை எடுத்திருக்கேன், முள்ளை சீவி எடுத்துடலாம். இப்போ மேலே இருக்கிற தோல் எடுத்துடலாம். இப்போ உள்ளே இருக்கிற ஜெல் ஃபுல்லாக நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இந்த ஜெல்லு தான் நமக்கு இப்போது யூஸ் பண்ண போகிறோம். ஸ்பூன் வச்சு எடுத்து பார்க்குறேன் நான். ஈஸியாக வந்துருச்சு. ஃப்ரெஷ் ஜெல் நம்ம யூஸ் பண்ணுறோம் இன்றைக்கி. மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ மசிச்சு விட்டுடலாம். அது எவ்வளோ தூரம் ஜெல்லு நல்லா மசிச்சு விட முடியுமோ அந்த அளவுக்கு ஆலோவேரா ஜெல்லை நீங்கள் நல்லா மசிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். இப்போது ஒரு வாணலியில் ஆமணக்கெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கத்தாழை ஜெல் வச்சுட்டு கொஞ்சம் சூடு செய்ய போகிறோம். இந்த ஜெல் இதில் சேர்த்துடலாம். என்னால் வலது கை இப்போ வந்து சூடு பட்டுச்சுன்னா ரொம்ப வலிக்குது, எரியுது. அதனால் நான் இடது கையினால்
கிளறி விடுறேன்.
எப்போ இந்த ஜெல் வந்து ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் விரலில் போடுறதா இருந்தாலும் கொஞ்சம் சூடு செய்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் பொறுக்கிற சூடு அளவுக்கு, அதாவது தொட்டால் எந்த அளவுக்கு நம்ம விரலில் சூடு பட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு சூடு இருக்கும்போது நம்ம விரலில் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நகைச்சுத்தி வர்றதுக்கு ரெண்டு ரீசன் சொல்கிறாங்க. ஒன்று வந்துட்டு இந்த சதைக்கும் நகத்துக்கும் நடுவில் அழுக்கு இருந்துச்சுன்னா நகை சுற்றி வரும். இல்லைன்னாக்கா பாடி ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த நகை சுற்றி வரும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம செய்திருக்கிற இந்த வீட்டு வைத்தியம் பாடியை கூல் பண்ணுறதுக்காக விளக்கெண்ணெயும் கத்தாழை ஜெல் ரெண்டுமே நல்ல குளிர்ச்சியானது, மஞ்சள் தூள் ஆன்டிபயாட்டிக். ஸோ இப்போ அதை தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போ பொறுக்கிற சூடாக இருக்குது, எடுத்து நான் அப்ளை பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த மருந்து போட்டதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்யாமல் கை வந்துட்டு அசைக்காமல் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. வேறு நீங்கள் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி போட்டிங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் அந்த அளவுக்கு நீங்கள் கையிலே வச்சிட்ருங்க. இல்லை தூங்கும்போது உங்களுக்கு பெட்டெல்லாம் எல்லாம் பட்டுரும் அப்படின்னா ஒரு துணி மேலே வந்து கட்டிக்கோங்க. முடிஞ்ச வரையில் ஓப்பனில் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ மிச்சம் வச்சுருக்கிற இந்த ஜெல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் நீங்கள் 2 நாள் இல்லை 3 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி முதல் நாள் இந்த ஜெல் அப்ளை பண்ணியிருக்கிறேன்.
பார்க்கலாம். உங்களுக்கு அடுத்தடுத்து எனக்கு எந்த அளவுக்கு இதில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன்.
இன்றைக்கி ரெண்டாவது நாள் பாருங்கள், வீக்கம் குறைஞ்சிருக்குது. முதல் நாள் நான் அப்ளை பண்ண உடனேயே 2 மணி நேரத்தில் வீக்கு நல்லா உடஞ்சிருச்சு. உள்ளே இருந்து சலமும் ரத்தமும் வெளியில் வந்துருச்சு. நான் வலியும் எனக்கு இல்லை. ஆனாலும் இப்போ ரெண்டாவது நாள் வந்து மருந்து நான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டுட்ருக்கேன். இது போட்டால் இன்னும் நல்லா க்யூர் ஆகும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாவது நாள் நான் போடுறேன். ஸோ பாருங்கள், ரெண்டாவது நாள் போட்டிருக்கேன். இப்போது பார்ப்போம் நாளைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி திரும்பவும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன்.
இன்னைக்கு 7வது நாள் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, சுத்தமாக நகச்சத்தி போயிடுச்சு. முதல் நாள் சோத்து கத்தாழை, விளக்கெண்ணெய், மஞ்சள் தூள் இந்த மூணும் சேர்த்து மருந்து போட்டிருந்தேன். விரலில் வந்து மருந்து தடவி இருந்தேன். இப்போ பாருங்க, நல்ல வித்தியாசம் தெரியுது. ஃபுல்லாகவே க்யூர் ஆயிடுச்சு. எங்கேயுமே எனக்கு வீக்கம் எதுவும் இல்லை, வலி எதுவுமே இல்லை, நல்லா க்யூர் ஆயிடுச்சு. அந்த மருந்து வந்து ஒரே ஒரு நாளைக்கு மட்டுமே நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். நல்லா தடவிட்டதுக்கப்புறம் சுத்தமாக எனக்கு அந்த வீக்கம் குறைஞ்சிருச்சு. அதோட முதல் நாள்லேயே 2 மணி நேரத்துக்குள்ளே எனக்கு ஃபுல்லாக உடஞ்சிட்டு அந்த வீக்கத்தில் இருந்து ஃபஸ்ட் பிளட் ரெண்டுமே வெளியில் வந்துடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் நான் மருந்து போட்டிருக்கிறேன். அது வந்து அந்த காயம் ஆறுறதுக்காக மட்டுமே ரெண்டாவது நாள் போட்டிருந்தேன். இப்போது மூணாவது நாள் நாலாவது நாள்லாம் நான் ஏன் வந்து வீடியோவில் நான் எடுக்காமல் இருந்தேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், விரலில் இருக்கக்கூடிய தோல் உறிஞ்சிருச்சு. அந்த வீக்கத்தினால தோல் வந்து பல்ஜியாக இருந்தது, வீக்கம் இருந்துச்சு, அந்த தோல் எல்லாம் உறிஞ்சிச்சு. அதனால மட்டும்தான் நான் அப்போ வீடியோ எடுக்கலை. இப்போ முழுமையாக க்யூர் ஆகிடுச்சு, தோல் உறிஞ்சி வெளியில் வந்துருச்சு. இப்போ கூட லேசாக இருக்குது, இருந்தாலும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், முழுமையாக எனக்கு குணமாயிடுச்சு. இந்த மருந்து வீட்டு மருந்து தான், பாட்டி வைத்தியம். ரொம்ப சுலபமாக வீட்டில் செய்திடலாம். ஒரே நாளில் உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய நகச்சுத்தி க்யூர் ஆகிறதுக்கான இந்த மருந்து ரொம்ப நல்லா இருக்கு. இது என்னுடைய அனுபவத்தில் செய்து பார்த்ததை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். பாருங்க, சுத்தமாக வீக்கம் எதுவுமே இல்லாமல், ஃபர்ஸ்ட் எதுவுமே இல்லை, எனக்கு முழுமையாக குணமாயிடுச்சு. ஸோ இந்த வீட்டு வைத்தியம் உங்களில் யாருக்காவது தேவையாக இருந்துச்சுன்னா தாராளமாக நம்பிக்கையோட இந்த மருந்து நீங்கள் உபயோகிக்கலாம். எலுமிச்சம்பழம் இதில் குத்தி வைக்கிறதோ இல்லைன்னா எலுமிச்சம்பழம் வச்சுட்டு சுட தண்ணியில் வச்சிருக்கிறதோ அது எதுவுமே தேவைப்படலை. இந்த வீட்டு வைத்தியத்தில் குணமாக இருக்குது. இந்த மருந்து நீங்களும் உபயோகப்படுத்தி பார்க்கலாம். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். பார்க்குற மற்ற நேயர்களுக்கும் உதவியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.